ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். ஒவ்வொரு சாய்ராம்ஸும் கூட்டு பிரார்த்தனையை ஃபாலோ பண்ணுங்க. அதில் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம் கூட அந்த கூட்டு பிரார்த்தனை நீங்கள் செய்யும்போது 100% கிடைக்கும். இப்போ ஒரு மனுஷனுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்கிறீங்க, அந்த இடத்துல உங்கள் மனசு சுத்தமாகுது. நான் அடிக்கடி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், சாயப்பா உங்களுடைய வசதியையோ உங்களுடைய அழகையோ உங்களுடைய அந்தஸ்தையோ பார்க்கல, உங்களுடைய தூய்மையான இதயத்தை பார்க்குறாரு. நீங்கள் ஒரு மனுஷனுக்கு கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்யும்போது அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸிங்காக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் அமையும். ரெண்டாவது, உங்களுடைய எந்த ப்ராப்ளமும் பெருசாகவே இருக்காது இந்த கூட்டு பிரார்த்தனையை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது. கூட்டு பிரார்த்தனையை தொடர்ந்து செய்கிறதால நெகட்டிவிட்டி நிச்சயம் வராது. நான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், நிறைய பிரார்த்தனையை செய்யும்போது தொடர்ந்து ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அது நெகட்டிவாக மனசில் பதிஞ்சிடும் அப்படின்னு. கூட்டு பிரார்த்தனை உடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எல்லா மனுஷங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லோரும் நேர்மையான வழியில் வருமானத்தை திரட்டணும், வாழ்க்கையில் வளமோடும் நலமோடும் வாழணும். இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து ஒரு மனுஷனுக்காக நம்ம ப்ரே பண்ணுறோமோ இல்லை பொதுவாக ப்ரே பண்ணுறோமோ அது நமக்கு முக்கியம் இல்லை.
ஆனால் தொடர்ந்து நல்ல விஷயங்களை நம்ம ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதன் மூலமாக ஒரு சக்தியை நம்ம சாயப்பா உங்கள் மனசுக்கு கொண்டு வராரு. சாயப்பா மனசில் தான் உங்ககிட்ட வரவே முடியும். மனசை தாண்டி அவரால் வர முடியாது. அப்போ உங்கள் மனசில் நல்ல ஒரு தெளிவும் நல்ல நேர்மறையான எண்ணங்களும் இருந்தால் மட்டும்தான் அவர் ஈஸியாக உள்ளே வர முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சிகள் பண்ணி தான் அவர் உள்ளே வருவார். அப்போ அவர் வரதுக்கு உண்டான வழிகளை நம்ம என்னைக்கும் கடினமான போர்வையில் வச்சுக்கக்கூடாது, கடினமான பாதையில் வச்சுக்கக்கூடாது. அவர் உங்ககிட்ட ரீச் பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப எளிய முறையில் ரீச் பண்ணணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது. உங்கள் நண்பரோ உங்கள் குடும்ப உறுப்பினர் யாரோ ஒருத்தவங்க உதவி செய்ய முன் வராங்க. அவங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையில் வந்து உதவி பண்ணும்போது அந்த உதவி சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்காது இல்லையா? அப்போது அவங்க உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு ஈஸியான வழிகள் இருந்தால் மட்டும்தான் அந்த உதவிகள் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா செய்யணும்னு நினைப்பாங்க, செய்ய முடியாமலே போயிடும். இந்த விஷயத்தை நீங்கள் லிங்க் பண்ணி பாருங்க. சாயப்பா உங்களை எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும் அப்படின்னும் போது உங்கள் மனசு சுத்தபத்தமாக இருக்கணும், நீங்கள் அதில் தெளிவாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரு பர்டிகுலர் டைம் வச்சுக்கோங்க. நம்ம அன்பே சாயில கூட நிறைய சாய்ராம் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுவாங்க. அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, இல்லை ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு டைமுக்கு, இப்போ நம்ம ரெகுலராக ஏர்லி மார்னிங் இல்லை, காலையில் 9 மணிக்கு நம்ம ஒரு குரூப் ப்ரேயர் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அப்போது நீங்கள் அந்த 9 மணிக்கு நம்ம அன்பே சாயில யாரு கேட்டாலுமே ப்ரே பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய குடும்பம், ரெண்டாவது மூணாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, நாலாவது இந்த நாட்டுக்காக, நாட்டில் ஆளக்கூடியவங்களுக்காக, இப்படி ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கை நம்ம கொடுக்கும்போது அவங்களும் நல்ல விஷயங்களை நிச்சயம் செய்வாங்க.
தொடர்ந்து ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதில் ஒரு சக்தியை சாயப்பா வந்து அமைச்சு தராங்க. அப்போது 50% உங்களுக்கும் 50% நீங்கள் யாருக்கு ப்ரே பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் போய் சேருது. ஒருவேளை நீங்கள் யாருக்குமே ப்ரே பண்ணாமல் பிரார்த்தனை செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா இதனுடைய அந்த 50% உங்களுக்கு வந்து மிஸ் ஆகுது. ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு 9 மணிக்கோ இல்லை உங்கள் நேரம், உங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் ஒரு டீம் செட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து ஏதாவது செட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் உங்கள் குடும்பத்தில் யாராவது சாய்பாபாவோட டிவோட்டியாக இருந்தாங்கன்னா அவங்களையும் கை கோர்த்துக்கோங்க. 2 பேராவது மினிமம் அந்த நேரத்தில் இருந்தாங்க அப்படின்னா அந்த கூட்டு பிரார்த்தனை வந்து சக்ஸஸ் ஆகுது. இல்லைன்னா ரெகுலராக 9 மணிக்கு நம்ம குரூப் ப்ரேயர் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம், இன்னையிலிருந்து பண்ணுறோம் காலையில். அதில் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நீங்கள் ரெகுலர் பண்ணுங்கள். இப்போ பண்ணும்போது அந்த டே ஃபுல்லாக ஒரு எனர்ஜெட்டிக் கிடைக்கும். அதில் நீங்களும் உங்கள் குடும்பமும் நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை பண்ணீங்களோ அவங்களும் அந்த டே ஃபுல்லாக நல்லபடியாக அவங்க வாழ்க்கை வளமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். நான் எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்கிறேன். பிரச்சனைகள் வரும்போது அந்த இடத்துல தெளிவாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. நம்ம பண்ணக்கூடிய ப்ரேயருக்காக, இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்காக ஏதோ ஒரு விஷயம் நிச்சயமாக இங்கே நடக்க போகுது, அப்போ இது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ரேயரையும் எக்ஸ்ட்ரா பண்ணலாம். ஒரு ஹாஸ்பிட்டல் போகும்போது டாக்டர் வந்து, நான் சின்ன வயசில் இருக்கும்போது சொல்கிறேன், எல்லாருக்கும் ஒரு ஊசி எனக்கும் ஒரு ஊசி நினச்சா இன்னொரு ஊசி ஒன்று போடுவார். எதுக்கு சார் அப்படின்னா, இல்லைப்பா இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் தான் உனக்கு ஃபீவர் இன்னும் ரெடியூஸ் ஆகும். இல்லை டாக்டர், அவங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறீங்க, அவங்களுக்கு ஒன்று போட்டால் போதும்ப்பா, உனக்கு 2 போடணும், தேவையில்லாமல் பேசக்கூடாது, இல்லாட்டி 3 வாயிலே ஊசி போடுவேன் அப்படின்வார். உடனே என்னடா இது நமக்கு மட்டும் இப்படியா அப்படின்னு நினைக்கும்போது, அப்போது ஒரு பிரார்த்தனை செய்யும்போது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா இன்னொரு பிரார்த்தனை இம்மிடியட்டாக தேவைப்படுது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னா, டெஃபினட்டாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற அளவுக்கு மன வலிமையை கொடுங்க சாயப்பான்னு சொல்லி அடுத்தது யாருக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை சுருக்கமாக பேசுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெருசாக பேசுவாங்க. ஏன்னா ஒருத்தவங்க பிரச்சனையில் இருக்கும்போது நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசினா அவங்களுக்கு புரியாது. கவலைப்படாத, கண்டிப்பாக இதில் இருந்து உனக்கு பெரிய ஒரு விடுதலை டெஃபினட்டாக சாய்ப்பா பண்ணி தருவாங்க. Don't worry, அவ்வளோதான். சுருக்கமாக பேசினா மதிப்பு ஜாஸ்தி. அதனால் கூட்டு பிரார்த்தனையை காலையில் 9 o'clock ரெகுலராக நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். அடுத்த கட்டத்தை மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.